அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்கழி மாதம் 12ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ பாசுரத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து கண்களை மூடி உடலை நேராக வைத்து முழுமையாக இந்த ஆடியோவை கேளுங்கள். உங்களது தீராத பிணிகளும் உங்கள் குடும்பத்தாரின் தீராத பிணிகளும் ஈசனின் கருணையால் தீர்ந்து ஆரோக்கியமாக ஆனந்தமாக நீங்கள் வாழ்வீர்கள். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன்.
கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். கங்கையை தலையில் சூடிய சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் ஈசனை சிவாய நம எனச் சொல்லி பொற்பாதத்தை வணங்குகின்றேன். அன்பானவர்களே, இக்கணமே உங்களது தீராத பிணியும் உங்கள் குடும்பத்தாரின் தீராத பிணியும் ஈசனின் கருணை பார்வையால் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ ஆசீர்வாதங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.